ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும், நல்லா டேஸ்டியான டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்குங்க. வறுக்கும் போதே நல்லா ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா அந்த கோதுமை மாவை கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை சேர்த்துக்குங்க. தண்ணியில் கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா மாவு ஆறுனதுக்கப்புறம் இது போல் நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான மாவாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண மாவை இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இடையில மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம் எல்லாம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வேக வச்ச கொழுக்கட்டையும் அதிலே சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க.